செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல், அடியாரும் வானவரும் அறம்பயிரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் போலவாய் காண்பேனே. உலகெங்கும் இருக்கின்ற ஜோதிட நேரம் டிவி நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைய பதிவில் வரக்கூடிய குரு பெயர்ச்சியை பற்றி பார்ப்போம். குரு பெயர்ச்சி வருகின்ற மே மாதம் 14ஆம் தேதி 14/5/2025 புதன்கிழமை இரவு 10:36 வருகிறது. அந்த குரு பெயர்ச்சி ரிஷப ராசியிலிருந்து குரு பகவான் மிதுன ராசிக்கு சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். பொதுவாக ஒரு ராசியில் ஒரு வருடம் முழுவதுமாக குரு பகவான் இருப்பார். ஆனால் இந்த வருடம் என்ன நிகழ்கிறது என்றால், அதிசாரமாக அக்டோபர் 18ஆம் தேதி அன்று சனிக்கிழமை இரவு 7:47 மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு சென்று அதன் பிறகு 48 நாட்கள் கழித்து மீண்டும் வக்கரகதியிலே டிசம்பர் 5ஆம் தேதி அன்று வெள்ளிக்கிழமை மாலை 5:25 மீண்டும் குரு பகவான் கடகராசிலிருந்து மிதுன ராசிக்கு வர இருக்கிறார். இந்த ஒரு வருடத்தில் குரு பகவான் இரண்டு ராசியிலே சஞ்சாரம் செய்கிறார். அதாவது மிதுனத்திலும் கடகத்திலும் சஞ்சாரம் செய்கிறார்கள். பொதுவாக எல்லா கிரகமும் எந்த இடத்தில் சஞ்சாரம் செய்கின்றதோ அந்த பலன்தான் கொடுக்கும். ஆனால் குரு பகவான் மாத்திரம் அதிசாரமாக அவர் வேறு ராசிக்கு சென்றாலும் முந்தின ராசி பலனையே கொடுப்பார் என்று ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. மூலம் பூராடம் உத்திராடம் உணவப்பத்திலே பிறந்த தனுசு ராசி நண்பர்களே, தனுசு ராசியிலே பிறந்தவர்களுக்கு இதுவரை உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தில் இருந்த குருவான் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தை நோக்கி வருகிறார். 7ஆம் இடம் என்பது ஒரு சுபஸ்தானம், களத்திரஸ்தானம். அங்கே குருபகவான் வருவது மிக மிக உத்தமமானது. ஆகவே இதுவரை நீங்கள் செய்த பூஜைகளுக்கெல்லாம் இனிமேல் நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்கள் ராசி குருடைய பார்வையிலிருந்து 7ஆம் இடத்துல குருபகவான் வருவதனால் திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் கண்டிப்பாக இந்த வருடம் திருமணம் நடந்தேறும். பொதுவாக இந்த தனுசு ராசியில பிறந்த மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மாமனாருக்கு ஆகாது என்று நிறைய பேர் சொல்லி திருமணத்தை தடை போடுகிறார்கள். ஆனால் பொதுவாக ஜாதகத்திலே சந்திரன் குருவால் பார்க்கப்பட்டாலும், சந்திரன் குரு சுக்கிரன் புதன் இவர்களோடு இருந்தாலும் மூலம் நட்சத்திரம் தோஷமே இல்லை என்று சாஸ்திரங்கள் கூறுகிறது. எம்முடைய சீனிவாசன் பஞ்சாங்கத்திலும் அந்த விஷயத்தை போட்டிருக்கிறோம். ஆகவே அதை பார்த்து நீங்கள் தோஷத்தை சொல்வது நல்லது. தேவையில்லாமல் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தோஷத்தை கற்பிக்க வேண்டாம். அது மூலம் உண்ணாத பாத்தில் பிறந்தவர்களுக்கு தான் அந்த தோஷம் இருக்கு. அதுவும் ஞாயிற்றுக்கிழமை பிறந்தால்தான் அதிகமான தோஷம் இருக்கிறது. அவர்கள் ஒரு முறை மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஒரு முறை மூலம் நட்சத்திரம் என்று அருகில் இருக்கின்ற ஆஞ்சநேயர் கோயிலுக்கு உங்களுக்கு எடைக்கு எடை பச்சரிசி வெல்லம் அல்லது நல்லெண்ணெய் இதை கொடுத்து விட்டு வாருங்கள். நிச்சயமாக மூலம் நட்சத்திரம் தோஷம் விலகி திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் கண்டிப்பாக திருமணம் நடக்கும். இந்த திருமணம் இந்த வருடம் நிச்சயமாக நடக்கும். மூலம் பூராடம் உத்திராடம் உண்ணாத பத்தில பிறந்தவர்களுக்கு அனைவருக்கும் திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இப்பொழுது திருமணம் நடக்கும். இப்பொழுது அர்த்தாஷ்டம சனி நடந்து கொண்டிருந்தாலும் உங்கள் ராசி குருடைய பார்வை இருக்கின்ற வரை அர்த்தாஷ்டமி தோஷம் என்பது செய்யாது. ஆகவே நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய குரு பெயர்ச்சியாக இந்த பெயர்ச்சி இருக்கிறது. இந்த வருடம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஆகவே சந்தோஷமாக இருங்கள். முன்னேற்றம் உங்களுக்கு காத்திருக்கிறது. தொழில் செய்பவர்களுக்கு தொழில்துறையிலே நல்ல விருத்தி இருக்கிறது, சந்தோஷம் இருக்கிறது. புதிய தொழில் முயற்சிகள் செய்யலாம். முக்கியமாக கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு நல்ல யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் மனைவி பேரிலே தொழில் செய்பவர்களுக்கும், தந்தையின் பேரிலே தொழில் செய்பவர்களுக்கும், உங்களுடைய குலதெய்வத்தின் பேரிலே தொழில் செய்பவர்களுக்கும் நல்ல யோகத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கிறது. இந்த ஆண்டு உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். வேறு இடங்களுக்கு மாற்ற தேவையில்லை. அதே இடத்திலேயே நல்ல உயர்வு கிடைத்து சந்தோஷத்தை அடைவீர்கள் என்பது உறுதி. மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள், நல்ல சந்தோஷத்தை அடைவார்கள். நல்ல மதிப்பெண்களை பெற்று நல்ல கல்லூரிகளை இடம் கிடைக்க பெறுவார்கள். நீட் தேர்வு எழுதியவர்களுக்கும் நிச்சயமாக நல்ல இடங்கள்ல உங்களுக்கு இடம் கிடைக்கும். டொனேஷன் கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்காது. மெரிட்டிலேயே உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. இந்த வருடம் உங்கள் ராசிக்கு இந்த தனுசு ராசியில் பிறந்த விவசாயிகள் நல்ல மகசூல் பெறுவார்கள். நீங்கள் எதை பயிரிட்டாலும் அந்த பயிரிலே நல்ல லாபத்தை பெறுவீர்கள். முக்கியமாக கிழங்கு பயிர்கள், அரிசி பயிர் ஆகியவற்றை பயிரிட்டால் நல்ல லாபத்தை நீங்கள் அடைய முடியும். அரசியல்வாதிகளுக்கு இந்த வருடம் நல்ல செல்வாக்கு ஏற்படும். மக்கள் செல்வாக்கினால் நல்ல பதவி உயர்வை பெறுவீர்கள், சந்தோஷத்தை அடைவீர்கள். கலைஞர்கள் நல்ல முன்னேற்றத்தை அடைவார்கள். கலைஞர்களுக்கு விருது கிடைக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கிறது. முக்கியமாக அரசாங்க விருதுகள் ஏதாவது ஒரு வகையிலே இந்த தனுசு ராசியில பிறந்த கலைஞர்களுக்கு கிடைக்கும். பெண்களுக்கும் நல்ல ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்கள் கணவன்மார்களுக்கும் ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். குழந்தைகளுக்கும் நல்ல யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பெண்களுக்கு இதுவரை உங்கள் பேச்சை கேட்காத குடும்ப உறுப்பினர்கள் இனிமேல் உங்கள் பேச்சை கேட்டு நடப்பார்கள். அதன் மூலமாக சந்தோஷத்தை அடைவார்கள். வீடு மனை இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் இருக்கிறது. ஆனால் வீடு மனை கட்டிய வீடாக வாங்குவது நல்லது. நிலத்தை வாங்கி கட்டுவதற்கு காலதாமதமாகும். அதன் மூலமாக உங்களுக்கு சமயத்தில் சில காலம் தடை, அதாவது கட்டும் காலம் தடை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே கட்டிய வீடாக, பெரிய வீடாக, கட்டிய வீடாக வாங்குவது நல்லது. மேலும் புதிய வாகனங்கள் மாற்றிக்கொள்வதற்கும் புதிய வாகனங்கள் வாங்குவதற்கும் ஏற்ற காலமாக இந்த குரு பெயர்ச்சி காலம் இருக்கிறது. இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக தனுசு ராசியிலே பிறந்தவர்களுக்கு உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தை பார்வையிடுகிறார். ஆகவே நீங்கள் எந்த தொழில் செய்பவர்களாக இருந்தாலும் நல்ல லாபத்தை அடைவீர்கள். கூட்டு தொழில் நல்ல லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அர்த்தாஷ்டம சனி நடந்து கொண்டிருக்கிறதே என்று நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அர்த்தாஷ்டம சனி நடந்து கொண்டிருந்தாலும் சனி இருக்கும் ராசிநாதன் சனிக்கு கேந்திரத்தில் இருப்பதனால் சனி தோஷம் செய்யாது. ஆகவே அர்த்தாஷ்டம் சனி எந்த பிரச்சனையும் செய்யாது, கவலைப்படுவதற்கு ஒன்றும் இல்லை. அடுத்து உங்கள் ராசியை குரு பார்வையிடுகிறார். ஆகவே தெய்வஸ்தலங்களுக்கு யாத்திரைகளை செய்வீர்கள், நல்ல தரிசனம் கிடைக்க பெறுவீர்கள், அதன் மூலமாக சந்தோஷத்தை அடைவீர்கள். உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தை அந்த குரு பகவான் பார்வையிடுகிறார். ஆகவே நல்ல தைரியம் இருக்கிறது, முன்னேற்றம் இருக்கிறது. உங்களுடைய சகோதரர்களுக்கும் நல்ல யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வருடம் பூர்வ புண்ணிய சொத்துக்கள் வில்லங்கம் இல்லாமல் உங்களை வந்து அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதன் மூலமாக நீங்கள் சந்தோஷத்தை அடைவீர்கள். இந்த வருடம் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்திலே அந்த குருவான் பார்வையிடுவதனால் உங்கள் மூத்த சகோதரனுடைய ஆதரவு உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக இந்த தனுசு ராசியிலே பிறந்தவர்கள் 65% நன்மைகளை அடைந்து சந்தோஷத்தை அடைவார்கள் என்பது உறுதி. மேலும் புத்திர பாக்கியம், கல்வி, ஞானம், பக்தி, தனம், தயை, வெற்றி அவை அனைத்தும் உங்களை வந்து சேரக்கூடிய அந்த குரு பெயர்ச்சியாக இருக்கிறது. மேலும் இந்த குரு பெயர்ச்சி நன்மைகள் பெறுவதற்காக ஒரு வியாழக்கிழமை என்று உங்களுடைய குலதெய்வத்தை வணங்கிவிட்டு வருவது நல்லது. குலதெய்வத்துக்கு எந்த விசேஷ பூஜையோ, அதாவது சில கோயில்களில் அபிஷேகங்கள் பிரதானமாக இருக்கலாம், சில கோயில்களில் மாலைகளை அணிவிப்பது பிரதானமாக இருக்கலாம், சில கோயில்களில் படையல் வைப்பது பிரதானமாக இருக்கலாம். எந்த கோயிலில் எந்த பிரதானமோ அதை செய்வது நல்லது. மேலும் தொழில்துறையில நல்ல விருத்தி மேன்மை பெறுவதற்காக ஒரு முறை ஒரு வியாழக்கிழமை என்று திருச்செந்தூர் சென்று முருகப்பெருமானுக்கு சந்தனம் ஒரு பாக்கெட் கொடுத்து விட்டு வர வேண்டும். அங்கே தட்சிணாமூர்த்திக்கு ஒரு பாக்கெட் மஞ்சள் கொடுக்க வேண்டும். அதன் பிறகு பெருமாளுக்கு நீங்கள் துளசி மாலை அல்லது அங்கே கிடைக்கின்ற சாமந்தி மாலையோ அல்லது சம்பங்கிய மாலையோ அணிவித்து விட்டு வரலாம். அதன் மூலமாக இந்த குரு பெயர்ச்சி முழுமையும் நன்மைகளை பெறுவீர்கள். அடுத்து இந்த வருடம் நீங்கள் இருக்கின்ற ஊரிலேயே பிரதி சனிக்கிழமை சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம், ஆஞ்சநேயருக்கு நெய் தீபம் வைத்து விட்டு வாருங்கள். அர்த்தாஷ்டம சனியோட தோஷம் விலகி இந்த வருடம் முழுமைக்கும் இந்த குரு பெயர்ச்சி அடுத்த குரு பெயர்ச்சி வரலை இந்த தனுசு ராசி நன்மைகளை அடைந்து சகலவிதமான செல்வாக்கும் பெறுவீர்கள் என்பது உறுதி.